நிறைய பாஸ்டர்கள் வந்து உண்மையில தேவ ஊழியர்கள் அல்ல, அவர்கள் தேவனுடைய பெயரை சொல்லி வியாபாரம் பண்ணுகிற வியாபாரிகள். குறிப்பாக ஒரு சிலர் நாம பார்க்க போகிறோம் அந்த இடத்துல. அவங்க எல்லாம் வந்து பாஸ்டர்களும் கிடையாது, சுவிசேஷர்களும் கிடையாது, இல்லைன்னா மிஷினரி தலைவர்களும் கிடையாது, அவர்கள் வந்து தேவ ஊழியர்களும் கிடையாது. அவங்க யாருன்னு சொன்னா அவர்கள் வியாபாரிகள். They are business people. இதை வந்து அவங்க வந்து ஒரு கமர்ஷியலாக பண்றாங்க. அதில் சில தலைப்புகள் பார்த்தீங்கன்னா, முதலாவது இந்த வியாபாரமாக இந்த ஊழியத்தை செய்கிற வியாபாரம் சொல்கிறோம், எப்பவுமே சுய ஆதாயத்தையே விசேஷ நோக்கமாக வைத்து அதுக்கேற்றபடி செயல்படுறவங்க. அந்த மாதிரி செயல்படுறவங்க மிக முக்கியமாக ஆசீர்வாதம் என்பதைத்தான் மையப்படுத்தி மொத்த ஊழியத்தை செய்வாங்க. கர்த்தருடைய வார்த்தைகளின்படி வாழ்கிறவன், கர்த்தருடைய ஐக்கியத்தில் வாழுகிறவன், கர்த்தருடைய நோக்கத்துக்கு உட்பட்டு வாழ்கிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான் என்பது வெட்ட வெளிச்ச.